இவங்க அத்திப்பட்டிக்காரவங்க.
என்ன விஷயம்?
எங்க கிராமத்துல குடிக்க கூட தண்ணி இல்ல. மனுவுல எல்லாம் விவரமா எழுதி இருக்கும்.
அவசியம் கவனிக்கிறேன். பிஏ சார், இதை கொஞ்சம் சீக்கிரம் கவனிங்க.
கலெக்டர் சார், இதை கொஞ்சம் கவனிங்க.
ஆர்டிஓ, இதை கொஞ்சம் கவனிங்க.
தாசில்தார், இத கொஞ்சம் கவனிங்க.
டப்பா.
வர.
மந்திரியே கவனிக்கிறேன்னுட்டாக. நம்ம ஊருக்கு கண்டிஷனா தண்ணி வந்துரும்.
குறவு என்ன? மகசர் போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருச்சு இல்ல.
தண்ணிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பஞ்சம்னா நீங்க அரசாங்கத்துக்கு எழுதி போட்டிருக்கலாமே.
போடாம என்ன, கோவில்பட்டிக்கு போய் மந்திரிய நேரவே பார்த்து மகசர் கொடுத்தோம். அவர் அதை வாங்கி பிஏ கிட்ட கொடுத்தாங்க. பிஏ அதை கலெக்டர்கிட்ட கொடுத்தாங்க. கலெக்டர் அதை பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு அனுப்பினாங்க. பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் அதை கிராம சேவக்குக்கு அனுப்பினாங்க.
கிராம சேவக் என்ன செய்தாரு?